Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் பனிரெண்டு. ஜியமாக பட்டும் படாமலும் கலங்கிய குட்டையான வல்லபி அவளின் சந்தேகத்தை தீர்த்து வைத்தான் யாஷ். உறைந்தது பல்லவிக்கு அவன் சொன்ன விடயங்கள். அனாவசியமான முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். தடுமாறிய நிலைக்கு விடை காண்பதை விட்டுவிட்டு வந்த நோக்கத்தில் கவனம் செலுத்திட முடிவெடுத்தாள் சீமாட்டி அவள். படிப்பிலும் சிந்தை சிதறாது பார்த்து கொள்ள உத்வேகம் கொண்டாள். வேகமாய் நகர்ந்தது வாரங்கள். படிப்பையும் வேலையையும் சரியாக பேலன்ஸ் செய்து கொண்ட காரிகையோ வெளுத்து வாங்கினால் இரு பக்கமும் எவ்வித பிரச்சனையுமின்றி. அம்மணியின் தேர்வு பொழுதுகளில் தொடர் விடுப்புகளுக்கு யாஷ் சிறப்பனுமதி வழங்கினான் வதனி அவளுக்கு. பிசினஸ் விஷயமாய் வெளியூர் போய் திரும்புகையில் பல்லவியின் படிப்பிற்கான புத்தகங்களை வாங்கி வந்து கொடுத்தான். புரியாத கேள்விகளுக்கு விடை சொல்லிக் கொடுத்தான். வீடியோ காலில் நல விசாரிப்புகளை தவிர்த்தான். முன்பெல்லாம் யாஷின் பிம்பத்தை கூட பார்த்திடாத பல்லவியின் பார்வைகளோ இப்போதெல்லாம் அடிக்கடி அழகன் அவன் முகத்தை ஏறெடுக்க ஆரம்பித்திருந்தது. கொள்ளுப்பாட்டியே கூட போதுண்டி அறுக்காத போன வெய் என்றாலும் பம்பிடும் பல்லவியோ, அட இருப்பாட்டி, அதுக்குள்ள என்ன அவசரம், இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமே என்று டீசெண்டாக வழிந்து சொல்லிவிடுவாள். எதை என்று பாட்டி அவளின் வார்த்தைகளை உடும்பு பிடியாய் பிடிக்க உளறிடுபவளோ, ஆ பேசலான்னு சொன்ன பாட்டி என்று நாணி சமாளிப்பாள். இந்த ஞானோதயம் எல்லாம் மாலினியவள் யாஷின் அலுவலகத்தில் பணிக்கு சேர்ந்த பின்னரே நடக்கும் நாடகமாகும். ஆனால் வழமையாகவே அவனை கண்டுக்காத காரிகை அவளின் நடவடிக்கைகளை அன்றையிலிருந்து இன்று வரை யாஷ் கவனிக்காமல் இல்லை. இருப்பினும் இம்முறை இயமானியவளும் பார்த்திட தடுமாறித்தான் போனான். சில வேளைகளில் யாஷ் கள்ள பார்வைகளை ஒளித்து கொள்ள அவசரத்துக்கு பிறந்த ஹாஃப் பாயிலை போல அழைப்பை பாதியில் கட் செய்து ஓடிடும் பல்லவியின் அலைபேசியோ சில பல வாரங்களாக சார்ஜ் தீர்ந்திடும் வரை கதைத்து சூடேறியது. பல்லவியின் பாட சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கான கேள்வியும் விடையும் கூட தினந்தோறும் நிகழ்கின்ற வீடியோ காலிலேயே தீர்த்து வைக்கப்பட்டது யாஷால். இத்தனை காலம் வந்திடாத டவுட்ஸ் எல்லாம் சமீப காலமாகத்தான் யாஷை பார்க்கையில் தன்னாலே வந்து நின்றது பல்லவியின் சிந்தனையில் விடை தேடி. தனிப்பட்ட வகையில் அவர்களுக்குள் மெல்லிய ஊடல் ஒன்று இப்படி ஓடிக்கொண்டிருந்தாலும் அலுவலகத்தை பொறுத்தமட்டில் இருவரும் வெவ்வேறே. தொழில்முறை உறவை நன்றாகவே மெயின்டைன் செய்து கொண்டனர் இருவரும் அலுவலகத்தில். பல்லவியும் அவனை ஜிஎம் என்றுதான் அழைத்திடுவாள். யாஷ் கூட வேட்டால் அவளை மிஸ் பல்லவி என்றே குறிப்பிடுவான். என்ன அடிக்கடி அந்த பணக்கார கொசுவின் தொல்லைதான் தாங்கலை. என்னதான் யாஷ் அவளை ஒரு பொருட்டாய் கவனிக்காதிருந்தாலும் நிம்மதியை குலைக்கும் மனித கொசு அதுவோ யாஷை கட்டி குடும்பம் நடத்தி பிள்ளை பெத்தவளாட்டம் ரொம்பவே உரிமை கொண்டு எல்லோரையும் ஆட்டி வைத்திடும். கொசு பணக்கார வர்க்கத்தை சேர்ந்தவள். பெயர் ஊர்மிளா. சொல்லப்போனால் அந்நிறுவனத்தின் முதன்மையான ஷேர் ஹோல்டர்ஸில் அவள் பெயரும் அடக்கம். இருப்பினும் வருங்காலத்தில் அவள் அந்நிறுவனத்தை நிர்வகிக்க போதுமான அனுபவமும் பக்குவமும் பெற அவள் அப்பாவின் ஸ்ட்ராட்டஜி தான் பெத்த மகளை சொந்த அலுவலகத்திலேயே சாதாரண பணியாளனியாக்கிய வித்தை.
இது நிர்வாகத்தின் மேல் வர்க்கத்தினர் ஒரு சிலர் மட்டுமே அறிந்த ரகசியமாகும். இதில் யாஷும் அடக்கம். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.